நாங்கள் இப்போ கிராமத்துக்கு வந்திருக்கோம். என் கோழிக்கு சுற்ற இடம் கிடச்சோடனே சூப்பராக சுற்றுது பார்த்தீங்களா? ஆனால் தும்மா துண்டாக இருந்தாலும் சரியானது. அது எங்கேயாவது கொஞ்சம் நவுந்தோன்னா அப்படியே எஸ்கேப் ஆயிரும். அது தேடுறதுக்கு ஒரு ஆள். இது என்ன ஊர் தெரியுமா? கண்டமனாடி அப்படின்னு ஒரு கிராமம்,
விழுப்புரம்.
விழுப்புரத்துக்கிட்ட. எங்கள் அம்மா பல் விளக்கிட்டு இருக்காங்க. ப்ரெஷ் எடுத்து வைக்க மறந்துட்டோன்னு சொல்லிட்டு வேப்பங்குச்சி எடுத்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அவ்வளோவாலாம் கசக்கலை. ஆனால் என்ன, ப்ரெஷ்ஷில் வர மாதிரி நுர வரல, அவ்வளோதான். இவ்வளோ நேரம் எல்லோரும் இதுக்கும் அதுக்கும் நடந்துட்டு இருந்தாங்க.
அவுட் சைடு அவுட் சைடு போயிட்டு இருந்தாங்க.
சரி சரி இதுக்கு ஒரு டைலாக்கை வச்சு அவங்கள எடுப்போன்னு பார்த்தா நான் செல்லை எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே ஈ எறும்பை காணோம், ஒரு ஆளை காணோம். இப்போ எங்கள் தாத்தா இப்போ இளநி வெட்ட போகிறாரு. எங்கள் அம்மா இளநி வேணும்னு கேட்டனால இளநியை வெட்டுறதுக்கு போகிறாரு.
செருப்பு போட்டு போயிடு.
மனுஷன் எந்த கடனை வாங் மனுஷன் எந்த கடனை வாங்கினாலும் திருப்பி கொடுக்க மாட்டான். ஆனால் ஒரு கடனை மட்டும் காலையில் ஏஞ்சோடனே திருப்பி கொடுத்துருவான். அது என்ன கடன்? நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் அம்மாவுக்கு இளநீ சாப்பிட்டா பெரிய இளநியாக தான் சாப்பிட்ணுன்னுவாங்க. இப்போ இந்த மரத்தில் தான் நம்ம இளநீ பிக்க போகிறோம். உங்களில் யாருக்கெல்லாம் இந்த கிராமம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு கிராமம் சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா நாங்கள் இப்போ வந்திருக்க வீட்டில் பாத்ரூம் இருக்குது, சரி ஓகே. ஆனால் கிராமத்தில் முக்கால்வாசி பாத்ரூமே இருக்காதுங்க. காலையில் இப்படி தான் காலை கடனை கடை கழிக்கிறதுக்கு எல்லோரும் வயக்காட்டு பக்கம் போகணும். பத்தாததுக்கு குளிக்கிறதுக்கு துணியை கட்டி வச்சுருவாங்க. நம்ம சென்னையிலன்னா அங்கங்கே பாத்ரூம் இருக்கும். பூச்சி பாம்பு எல்லாம் வரனால எனக்கு பிடிக்காது கிராமம். அம்மா உனக்கு கிராமம்னா பிடிக்குமா?
எங்கள் அம்மாவுக்கும் பிடிக்காதான், தாத்தா சவுண்டில் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க பல்லு விளக்குறத காட்டக்கூடாதான், வேப்பங்குச்சியில் பல்லு விளக்குறத. வாங்க இப்போ இளநீ எப்படி பிக்கலாம் பிக்க போகிறோன்னு பார்க்கலாம். என் கோழிக்கு நல்லா சுற்றுறதுக்கு இடம் கிடச்சா சுற்றிக்கினே இருப்பாள். இருப்பாளா இருப்பானான்னு தெரில, சண்டை போடுது, அப்போ இருப்பான் தான். இந்த குட்டி கோழிக்கு என்ன பேர் வைக்கலான்னு சொல்லுங்கள். இன்னும் பேரே வைக்கல. நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா அந்த பேரையே நான் வச்சுருவேன். ஆனால் நல்ல சூப்பர் பேராக சொல்லுங்கள். இன்னொன்று தெரியுமாங்க, நேற்று நைட்டு நாங்கள் இந்த ஊருக்கு வரதுக்கு ஒரு பஸ்ஸு இல்லை, ஒரு ஆட்டோ இல்லை. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? திரும்பி விழுப்புரத்துக்கு போகிறதுக்கும் பஸ்ஸு ஆட்டோ இல்லை, இங்கே ஊர் உள்ள வர்றதுக்கும் பஸ்ஸு ஆட்டோ இல்லை. அதுக்கப்புறமா ஒரு அண்ணன் தான் கொண்டு வந்து இந்த வீட்டில் கொண்டு வந்து விட்டாங்க, எங்கள் தாத்தா வீட்டில். ரொம்ப கஷ்டப்பட்டோம் நைட்டு நின்றுக்கிட்டு எப்பட்றா போகிறதுன்னு. இவ்வளோ பெரிய ஊர், இவ்வளோ ஜனங்க இருக்காங்க, ஆனால் இங்கே ஒரு பஸ்ஸோ ஆட்டோவோ போக மாட்டேங்குதுன்னு சொன்னால் தாங்க ஆச்சரியமாக இருக்குது. இதனால தாங்க எனக்கு கிராமம் பிடிக்காது. நினச்ச நேரத்துக்கு பஸ்ஸு பிடிக்க முடியாது, ஆட்டோ பிடிக்க முடியாது, போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. அந்த நாய் வேறு என்ன எப்படி பார்க்குது பாருங்களேன், வீடியோ எடுத்துக்கிட்டு நிற்கிறான்னு. அதே சென்னையில் நினச்சி வீட்டை விட்டு இறங்குனோடனே பஸ்ஸு. சரிங்க, வேப்பங்குச்சி வச்சு பல்ல விளக்கி வாய் கசக்குது, நான் போய் வாய் கொப்பளிச்சிட்டு வரேன். இந்த டைப்பர் குட்டிக்கு கொழுப்பு பார்த்தீங்களா? வீட்டில் நான் சாப்பாடு குழம்போடு பிசைஞ்சு போடும்போது தின்னாது, இங்கே வந்தானே பக்கு பக்குன்னு தின்னுது ஊராங்கிட்ட சாப்பாட்டை. திமிரு பிடிச்ச டைப்பர் குட்டி இது.
எங்களுக்கு இங்கே பாருங்க, திரும்ப காட்டுங்க. மறுபடியும் எங்களுக்கு வாங்கு பத்தலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்போ இளநீ சாப்பிட்டே ஆகணுன்ட்டு போகிறோம். வாங்கு பிச்சு இப்போ சாப்பிட போகிறோம்.
இந்த அடுப்பு அதை எடுத்துன்னு
நம்ம தோட்டத்தில் வச்சுட்டோம்.
ஏன் அது மாட்டேன் நம்ம
வேணாம்,
ஐயா
நம்ம வீடு தான் நம்மளுக்கு வேணும்.
வாங்க இளநீ பிக்க போகலாம்.
போங்க போங்க போங்க, இந்தாங்க செருப்பு போட்டு போங்க.
இருங்க, நடந்துக்கிட்டே எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு, நான் அங்கே போய் எடுக்கிறேன். வந்தாச்சு. தாத்தா வேற வீடியோ எடுக்கிறேன் நீனு உத்து உத்து பார்க்குறாரு.
மெத்தைக்கு ஏறலான்னு மெத்தைக்கு ஏறினா படி வழி இல்லை.
பா பார்த்தா அந்த கை நம்ம மெத்த மேலே இருக்குது. நம்ம வாங்கு சொந்தம் வாங்கு. அப்புறம் தான் என்னடா இது இங்கே வாங்கிறதுக்கு வந்து இங்கே வச்சது யாரு?
எனக்கு இளநீ குடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னன்னு தெரில, நான் எனக்கு குடித்தாலே உடனே வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும் சுறு சுறுன்னு. அதனால் இளநீ குடிக்கிறதே இல்லை. ம் உங்களுக்கு மரம் தெரியுதா? எனக்கு ஒன்றுமே தெரியல.
கேட்கல.
தாத்தா எட்டவே மாட்டேங்குது. இருங்க வரேன். ஒரு இளநியை பிச்சாரு, நான் எடுக்காமல் விட்டுட்டேன். இதோ எங்கள் அம்மா போய் இப்போ எடுப்பாங்க பாருங்க.
இதோ அதையும் இதையும் ஜாயின் பண்ணலாமா? அதையும் இதையும் கட்டி.
அட போங்கப்பா, வீடியோ எடுக்கும்போது ஒரு இளநியை பிக்க மாட்டேங்கிறீங்க, நிறுத்தினதுக்கு அப்புறம் மட்டும் தொப்புன்னு போடுறீங்க. போங்கப்பா. நேற்றுலேருந்து எங்களை உத்து உத்து பார்க்குறான் குட்டி பையன். என்ன பேசுறதுன்னு தெரியாமல் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கான்ல. எல்லாரும் சூப்பராக பேசுவாங்க இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால். எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. இது ஃபுல்லாக எங்கள் தாத்தா இடம் தானா. வீட்டு பக்கத்துலேயே எவ்வளோ இடத்த வச்சுருக்காரு பார்த்தீங்களா? அதுக்காக என்ன கிராமம்னு நினச்சிக்காதீங்க, நான் சிட்டி. பிச்சை இளநியை எடுக்கிறதுக்கு போகிறாங்க. இருங்க, அதுக்குள்ளேயும் குட்டி கோழியை காணோம். எங்கே போச்சு? இங்கே தான் நிற்கிறா. பயந்துட்டேன். செல்லம். அங்கே பா அங்கே பாருங்க. இளநீ எடுத்தாச்சு. நம்ம ஊரில் நாற்பது ஐம்பதுன்னு சொல்கிற இளநீ இங்கே ஃப்ரீயாகவே எடுத்தாச்சு.
இவ்வளோ பெரிய இளநீ உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்கன்றதை சொல்லுங்கள். எங்கள் ஏரியாவில் ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க. அடுத்த இளநியை பிய்யுங்கப்பா. எட்டவே மாட்டேங்குது தாத்தாவுக்கு. ஒரு இளநீ தான் பிச்சோம். குட்டை மரத்துலேருந்து பிச்சோம். இது ஹைட்டாக இருக்குது. ஐ, எங்கள் அம்மா கோவக்காய் பிச்சுட்டு வந்துட்டாங்களே.
கை ரெடி பண்ணீங்கல்ல,
குடு குடு என் கோழிக்கு.
கேளு கேளுமா, நிறையா கேளு.
இரு வந்து வாங்கிக்கிறேன்.
இப்பெல்லாம் பசங்க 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 பார்த்து
இதோ இதில் தான் நிறையா இருக்கு, சூப்பராக இருக்கு. இந்த ஒரு நாலு யூனிட்ஸ் போகும்.
பசங்க ம் பசங்க பசங்க பசங்க
அதான் அந்த காலத்துல இருந்து
இப்போ பிக்க முடியல, வாங்கு பத்தலைன்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கு ஒன்று சேர்த்து பிக்கிறோம்.
மேலே ஏற மாட்டேங்குது.
அங்கே மேலே ஏறுங்க சேர்த்து
ரெண்டு வாங்கு ஒன்று சேர்த்து இளநீ பிக்க போகிறோம்.
ஒன்று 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 அப்படியே மேலே ஏறுங்க. வாங்க நின்று நான் அங்கடா
இங்க இருக்குது மரம். அவங்களும் குட்டி கோழியும் வராங்க. டைப்பர் குட்டி.
மேக்கப்பே இல்லாமல் மூஞ்சி பார்த்தாங்கன்னா எல்லாரும் பயந்துருவாங்க.
ம் மேக்கப் வேற பண்ணணுமா?
சூப்பரா உட்காரு சொல்லுங்க. தின்னாது. என் டைப்பர் குட்டிக்கு நல்லா ஜாலியாக இருக்குது. இளநீ பிக்கிறோமோ இல்லையோ, இவன் நல்லா சுற்றுறா. டைப்பர் குட்டியை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் லைக் போடுங்க. மொக்க வீடியோவாக இருந்தாலும் எல்லாரும் பாருங்கப்பா. நம்ம ஏன் இந்த மரத்தை விட்டுட்டு அந்த மரத்தில் இளநீ பிக்கக்கூடாது? அதோட இது சின்னதாக இருக்குது, இளநியும் இருக்குது. அந்த மரத்தில் போய் பேசாமல் இளநீ பிக்கலாம். எங்கடா என் செல்லம் தோ இருக்குது, வாங்க போய் சொல்லுவோம். சேர்லாம் கொண்டு வந்துட்டாங்க இளநீ பிக்கிறதுக்கு. நான் சொன்ன ஐடியாவை கேட்டு இப்போ அந்த மரத்தில் இளநியை பிக்க போகிறாங்க.
வாங்க.
அங்கதான் சூப்பரா இருக்கு. ஆனா இப்ப எப்படி இளநீ வெட்ட தெரியும்?
இந்த மரத்தில் தான் இப்போ இளநீ பிக்க போகிறோம். அந்த மரத்தை கை விட்டாச்சு. வாங்க போய் வாங்க எடுத்துகிட்டு வரலாம். இவளுக்கு நல்ல ஜாலி தான். எடுத்துகிட்டு வரட்டும். இதுக்கும் இதுக்கும் நம்மளால நடக்க முடியல. ஓய் என்னப்பா இவங்க இந்த மரத்தில் வெட்ட போகிறாங்க, அந்த மரத்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டாங்க. மா அங்கே வெட்டலையா? பதில் சொல்கிறாங்களா பத்தியா? அவங்க என்னமோ பண்ணட்டும், நம்ம உட்காந்து கிடப்போம். காஞ்சி போன தேங்காய் தான் ஒழுகுது.
அப்பா
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தருன்ற மாதிரி மாட்டிக்கிச்சு இளநீ.
மாட்டிக்கிட்டு சூப்பரா யாரை கூப்பிடுவாங்க?
ரெண்டு மாட்டிக்கிச்சு. அதுவும் அதை எப்படி இழுக்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. சிங்கப்பெண் போய் இழுத்துட்டு இழுத்து பார்க்குறாங்க. யாரே? எங்கள் அம்மா நினச்சா எதுவும் முடியும். அப்பா வெற்றிகரமாக ரெண்டு இளநீ விழுந்துருச்சு.
வெற்றிகரமாக பிச்சது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று தேங்காய், இங்கே ஒரு இளநீ, அங்கே ஒரு இளநீ. போங்கப்பா.
நான் யாரும்
ஓய் அம்மா, அந்த மரம் குட்டை மரம், அதில் பிக்கலான்னு அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ ஆமா, குட்டை மரம் தான் இது. ரொம்ப உயரமா. இதுவும் குட்டை மரம் தான்.
அது கொஞ்சம் சாஞ்சிட்டு இருக்கு சின்னதாக. அங்கே நிற்கலாம் இடம் இருக்குது, இங்கே நிற்க இடமே இல்லை.
வாங்க, அந்த மரத்துக்கு போகலாம். வாங்க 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 வாங்க.
இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நான் சொல்கிறத கேட்டு எங்கள் அம்மா அந்த மரத்துக்கு போகிறாங்க. ரெண்டு இளநீ தான் இந்த மரத்தில் பிக்க முடிஞ்சுது. நம்ம இங்கே இருந்து வீடியோ எடுப்போம். எங்கள் அம்மா ஏறிட்டாங்க பார்த்தீங்களா இளநீ பிக்கிறதுக்கு.
மேலே மாட்டிக்கிட்டு அந்த கொக்குல அந்த கொக்குல மாட்டி மாட்டி மேலே வைக்கிறதுக்குள்ள இருங்க இருங்க இருங்க, விட்டுருங்க. இப்போ உழுது பாருங்க.
ஏய்,
மாட்டி கொடுத்துட்டாலே நான் எங்க மாட்டி
பிக்கிறது யாரு? ரெண்டு. சந்தோஷம்தான்.
எங்க மாட்டியே கொடுக்காம போறீங்க? தவுத்தி
ஒச்சாடா.
நிறைய ஊற்றி ஊர் மேலே ஏறி ஊர் மேலே.
என்னால தூக்க முடியல.
நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன்னு சொல்லிட்டு என் குட்டி கோழி எனக்கு என்கிட்ட வருது பார்த்தீங்களா?
நீங்க மேலே ஏறிய வா.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் மாட்டி கொடுத்துருங்க, நான் எடுத்துறேன்.
வந்துட்டா, அங்கேருந்து என்கிட்ட வந்துட்டா. என்னை விட்டு இருக்காது என் செல்லம். ஏ டைப்பர் குட்டி, குட்டி கோழி, எங்கே போனாலும் என் செல்லத்தை விட்டுட்டு நான் போக மாட்டேன். அவளுங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது அவளுங்களையும் சேர்த்து தூக்கிப்பேன். இப்போ இவ ஒண்டி தான் இருக்கான். சென்னையிலேருந்து தூக்கிட்டு வந்துட்டோம். போதுங்க, எத்தனை இளநீ பிக்கிறோன்னு கடைசியாக சொல்கிறேன், கையை வலிக்குது. குறைஞ்சது ஒரு அஞ்சு இளநியாவது பிச்சிருவானா.
ஆ அப்படியே பா, எடு எடு.
பிடிச்சிக்கிறேன் சாமி.
அம்மா குட்டி கோழியை பார்த்துக்கா.
பாம்பு இதோ
ஏ அம்மா, அம்மா அம்மா சாமி.
கீழே. ஐயோ காலையில இது உள்ள நடந்தடி
எங்க அது தெரியவே மாட்டேங்குது.
கொடையும் கீழே இருக்கு பாரு, கொடையும் கீழே
பிசாசு. இவ்வளோ பெருசா ரெண்டும் நிக்குது.
தெரியல, கொடையும் கீழே புரியுதா?
அம்மா குட்டி கோழியை பார்த்துக்கோ.
இந்த அங்கே தான் இருக்குது.
இதோ ஒரு
சாரியா?
சாரி நல்ல மாமா அது.
நல்ல பாம்பு தனியா போகுது.
போகுது போ.
ஆ
போயிடுச்சு.
வர பசங்க போகிறோம்.
எங்கே போயிடுச்சு?
இளநீ பிச்சிட்டோம்.
ஏழு இளநீ இல்லை, தேங்காய் ரெண்டு தான்.
அது ரெண்டு தேங்காய், நான் அஞ்சு இளநீ.
இது இல்லை, ம் நினப்பு தான் உனக்கு. இது ரெண்டும் தான் இளநீ, இதெல்லாம் தேங்காய் தான். நான் சும்மா இருக்கிறேன்.
ஆ அஞ்சு.
அதெல்லாம் தேங்காடான்றனே, எனக்கு தெரியாது.
இது எனக்கு, இது ஃபேன்சிக்கு.
யாருக்கு நீ ஒரு எட்ட வர
வெட்டுடி, வெட்டுறது எடு. கடைக்காரன் அழகா வெட்டுவான் பாவம்.
அவன் நமக்கு நான்
ஐயோ ரெண்டு பாம்பு எங்க இருந்து வந்துச்சுடா. காலைல என்ன போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
அதெல்லாம் ஒன்று போடாத. அது நீ அதை அகராதி பண்ணாதான் அது ஒன்று போட்டு தள்ளும்.
ஏன்
புரியுதுங்களா?
அதுங்களுக்கு கண்ணே தெரியாது ஃபர்ஸ்ட்ல.
ம் எது அதுக்கு கண்ணு தெரியல, கண்ணு தெரியாதவன் வாழ்ந்தது.
இல்ல அது சொன்னாங்க கண்ணு தெரியாத வாசத்தை வச்சு மட்டுமே போகணும்.
ம் அதெல்லாம் கிடையாது.
ம்
யாரும் வந்து ஆனால் பைத்தியக்காரன் சொல்லி இருக்கும்.
இப்போ எப்படி போயிருக்கோம்? அங்கே போயிருக்கோம்ல, எங்க போய் போட்டோம்?
அதுவும் அங்கே செடி புதர் இருக்குதுல்ல, புதரில் வலை இருக்கும். அந்த வலைக்குள்ளே போய் அடங்கிட்டு இருப்பாங்க. புரியுதா உனக்கு? மட்டையாக தான் இருக்குது.
சரி வெட்ட முடியல.
வெற்றிகரமாக வெட்டி முடிச்சிட்டோம் இளநிய. இளநீ கடைக்காரன் வெட்டுற மாதிரி வெட்ட தெரில.
கத்தி சரியில்லை நம்மளுக்கு, அதே பழக்கமாக இருக்குது.
போதும்.
அப்படியே கொத்தி விடு. தான் தேங்காய் தான் முத்தி போச்சு, எல்லாமே முத்தி போச்சு. அந்த சூடு இன்னும் ஒரு இன்னும் ஒரு பத்து போடு.
அப்போ கூட தேங்காய் தான் இருக்கு.
அதான் தான் இன்னும் ஒரு பத்து போடு. அதான் என்ன சொல்கிறேன், கையை கை விட்டு போடு. பொத்து போதுமா குடகத்தில் போடுன்றேன்.
அப்பா எவ்வளோ பெரிய தேங்காய்.
கையை அண்ணன்டா ஒத்தி வை வரல மண்ணில் வைக்கிறது. பொத்த போட்டு இப்போ பத்தில் அதை பெருசாக போட்டுக்க.
எங்கே தண்ணி வருது?
தண்ணியே இல்லை,
சே தண்ணியே இல்லை.
தண்ணி இல்லை,
தண்ணியே இல்லாத இளநீ
இளநியாக இருந்தால் தாம்மா உனக்கு தண்ணி வரும்ன்றது. தேங்காய்மா
எப்படி இருக்குன்னு சொல்லு ஃபேன்சி இளநீ.
பத்திப்பா இருக்கு.
செம்ம டேஸ்ட் இல்லை, செம்ம தித்திப்பாக இருக்கு.
செம்ம. இந்தா நீ கொஞ்சம் குடி.
குடி குடி, ஒன்று ஒன்று எட்டரா இருக்கா?
ம் இளநீ பறக்குது.
அதை எடுமா.
வெற்றிகரமாக வெட்டி முடித்து விட்டோம். இப்போ இன்னொன்று வெட்ட போகிறோம்.
உனக்கு வழி நான் வெட்டிக்கிறேன், நீ போய் நீ அதை போய்.
என் குட்டி கோழிக்கு இளநீனா ரொம்ப பிடிக்கும். தேங்காய்
அப்புறம் விக்கிரவாண்டி விட்டாங்கன்னா
நான் கடிச்சு கடிச்சு போட்டேன்னா அழகா தின்னுங்க பார்த்தீங்களா?
சொல்லுவாங்களான்னு
அந்த கதையில் விற்கிற வந்து
அவளுக்கு இதுனா ரொம்ப பிடிக்கும்.
விக்கிரவாண்டி
பழுதுட்டு
ம்.
சாப்பிடு சாப்பிடு, அக்கா வெட்டி போடுறேன்.
போகிறது எனக்கு விருப்பம் இல்லை. நான்.